Welcome to Mano Tech. இன்றைக்கி நம்ம ஒரு Unboxing வீடியோ பார்க்க போகிறோம். Flipkartலேருந்து நம்ம மொபைல் வாங்கியிருக்கோம். Vivo T three five G இந்த மொபைல் தான் வாங்கியிருக்கோம். இது நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், சரின்னு அவருக்காக வாங்கியிருக்கோம் இந்த மொபைலை. இப்போ இந்த மொபைலுடைய ஸ்பெஷாலிட்டிலாம் பார்த்துடலாம் வாங்க. நம்ம மொபைலை ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணுன்னு இல்லை, பாக்ஸில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மீடியா டெக் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க, Dimensity seven two hundred five G platform. Next இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சோனி ஆன்டி ஷேக் கேமரா அது கொடுத்துருக்காங்க. இது உள்ளே இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். கேமராக்குள்ளே போயிட்டு நம்ம one twenty H high brightness கொடுத்துருக்காங்க. ஆம்லே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஆம்லே டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, சூப்பர் ஆம்லே கிடையாது இது. அதே போல் டூவல் ஸ்டேரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க மொபைலில் அப்படின்னு பாக்ஸில் போட்டிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆன் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம் வாங்க. ஓப்பன் பண்ணுறது அதே தான் வழக்கம் போல் mobile, I M E stickers, next pouch இருக்குது. இந்த பவுச் கொடுக்குறாங்களே கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக கொடுத்தா நல்லாயிருக்கும். இதுனா வள வளன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு புக்கு கைடெல்லாம் இருக்குது. இந்த ஃபோனோட கைடு இதெல்லாம் யார் பார்க்குறா. நெக்ஸ்ட்டு கேபிள் இருக்குது, அடாப்டர் இருக்குது. எப்படியும் அடாப்டரும் கேபிளும் கொடுத்துட்றாங்க, சந்தோஷம். அடுத்து பின் எஜெக்டர் இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் இருக்காது பாக்ஸில். சரி, இதெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுருவோம். பின் எஜெக்டரு சரி யூஸ் ஆகும் இப்போ நமக்கு, அது இங்கே வச்சுப்போம். கேபிள் பார்க்கலாம். கேபிள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரைச்ச மாவியாக தான் அரைச்சி வச்சுக்கிறாங்க இவங்க. எத்தனையோ பேர் கேபிள் வந்துட்டு சி டு சி கொடுத்துட்டாங்க, எல்லா கம்பெனிக்காரங்களும் மாறிட்டு வராங்க. ஆனால் இவங்க மட்டும் இதே யூஎஸ்பி இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. சரி, ஓகே, மெயின்டைன் பண்ணிட்டோம். இவ்வளவும் கொடுக்குறாங்க. ஆனால் இதனுடைய பட்ஜெட் என்ன நான் வாங்கினது அப்படின்றத வந்து வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இந்த மொபைல் வந்து இதுக்கு ஒர்த்தா இல்லையான்றது பார்ப்போம். நெக்ஸ்ட்டு அடாப்டர் வந்து நாற்பத்தி நாலு வாட்ஸ் ஃப்ளாஷ் சார்ஜர் கொடுத்துருக்காங்களாம். ஓகே, சரி, இது ஒரு நல்ல விஷயந்தான். சரி, நெக்ஸ்ட்டு சிலிக்கான் கேஸை பற்றி சொல்லவே தேவையில்லை, குவாலிட்டி ரொம்ப சீப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம மொபைல் எடுப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மொபைலை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது, ஸ்லிம்மாக இருக்குது. பேக்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா மேட் ஃபினிஷிங் இருக்குது. டைமண்ட் கலர் வந்து இதில் இருக்குது ஷேடு. அது இப்போது லைட்டிங்கில் வந்து இந்த மாதிரி பார்த்தோம்னா தான் தெரியும். இது ப்ளூ கலர், டார்க் ப்ளூன்றதுனால இந்த மாதிரி தெரியுது, இது வேறு ஒன்றும் இல்லை. அதே போல் ட்ரிபிள் கேமரா கொடுத்துருக்காங்க, ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்குது. இங்கே நல்லாவே வந்து இது கொஞ்சம் டிசைன்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க இந்த லைனிங்லாம். அதே போல் விவோன்ற சிம்பிளும் வந்துட்டு நல்லா வழக்கம் போல் நல்லாவே அதே போல் அவங்க சிம்பிள் வரைக்கும் நல்லா கொடுத்துருவாங்க.
மற்றபடி இங்கே சைட்லேயே வந்துட்டு பவர் பட்டன் இருக்குது, வால்யூம் பட்டன் இருக்குது. கீழே வந்துட்டு வழக்கம் போல் அதே தான் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதே போல் சார்ஜ் போகிற யூஎஸ்பி சி டைப் கேபிளுக்கு உண்டான போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பின் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க. சிம் கார்டு போடுற ஸ்லாட் இங்கே இருக்குது. சரி, நம்ம ஸ்லாட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எத்தனை சிம் கார்டு போடலாம், மெமரி கார்டு போட முடியுமா முடியாதா அப்படின்ட்டுன்னு ஓப்பன் பண்ணிட்டோம். ரெண்டு சிம் கார்டு வரைக்கும் தான் போட முடியும் போல இருக்குது. ஒன்று பெருசாகவும் போட்டுக்கலாம், இல்லை சிறுசாகவும் போட்டுக்கலாம். இப்போது மொபைலை ஆன் பண்ணிடலாம். மொபைல் இப்போ ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணதுமே வழக்கம் போல் எல்லாமே வந்துட்டு இதுலேயே இன்ஸ்டால் பண்ணியிருக்கு ஆல்ரெடி. நாம் இப்போ ஒவ்வொன்றா இதை செக் பண்ணிடலாம். நாம் வாங்கியிருக்க மொபைல் ஸ்டோரேஜ்லாம் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வாங்கியிருக்க வேரியண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எயிட் ஜிபி ரேம் வாங்கியிருக்கோம். Eight G B plus eight G B extendable பண்ணிக்கலாம். இது எல்லா ஃபோன்லையும் வழக்கமாக கொடுக்குறது தான். அதே போல் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஸ்டோரேஜ் இருக்குது. ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து இவங்களே பதினாலு கொடுத்துட்ருக்காங்க. நாம் இதுக்கப்புறம் வர்ற அப்டேட் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்க வேண்டியது தான். அதே போல் டூ பாயிண்ட் எயிட்டு வந்து நமக்கு ப்ராசஸர் இருக்குது. டைமென்சிட்டி வந்து செவன் டூ ஹண்ட்ரட் இருக்குது. ஓகே, நம்ம ஆர்டர் போட்ட மொபைல் தான் வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது விவோவோட ஃபன் டச் ஓஎஸ் இருக்குது. அப்படியே நெக்ஸ்ட் இங்கே கீழே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கஸ்டமர் சர்வீஸ்னு இருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா இங்கே மேனுவல் இருக்குங்களா, service centres, e warranty card, இதெல்லாம் நம்ம இங்கேயே மொபைல்லே நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இ வாரண்டி கார்டுன்றது வந்து பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஐஎம்இ நம்பர்லாம் இங்கே போட்டோம் அப்படின்னா வந்துட்டு இதில் நம்ம கார்டு வந்து இ வாரண்டி கார்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இந்த டிஸ்பிளே வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி. இப்போ நமக்கு நெட்வொர்க் தேவை, அதனால் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிப்போம். ஒய்ஃபை கனெக்டிங்லாம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். சர்ச் பண்ணுது. ஆல்ரெடி ஒய்ஃபை வந்து ஆனில் தான் இருக்குது, கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம யூடியூப்பை ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோவை பார்த்துடலாம், எப்படி இருக்குது டிஸ்பிளே குவாலிட்டி அப்படின்னு. Try searching to get start. Okay, search பண்ணுவோம். எடுத்ததுமே ஒரு ஃபோர் கே வீடியோவை தட்டி விடுவோம். Four K video songs ultra H D எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். Sound volume sound two hundred two hundred percentage வச்சுருக்கோம். சவுண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டக்காம இப்போ சவுண்டு பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பிரைட்னஸ் பார்க்கலாம். இப்போ ஃபுல் பிரைட்னஸ் வைக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிரைட்னஸ் ஃபுல் பிரைட்னஸ் வச்சுருக்கோம். இப்போ ஃபோர் கே வீடியோ வந்துட்டு தெளிவாக இருக்கா அப்படின்றது இங்கே செட்டிங்ஸில் செக் பண்ணிவிடுவோம் ஒரு தடவை. ஓகே, குவாலிட்டி செக் பண்ணதில் இங்கே கம்மியாக தான் இருக்குது. நம்ம அட்வான்ஸ் மோடுக்கு போயிடுவோம். டூ ஒன் சிக்ஸ் ஜீரோ இது வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ பார்த்துடலாம். இப்போது ஆம்லெட் டிஸ்பிளேவுடைய கிளாரிட்டி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Vivo T three five G smart phone இது. இதில் வந்து ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதில் இந்த டிஸ்பிளே குவாலிட்டி எப்படி இருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். மற்றபடி ஸ்க்ரீனை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி பார்ப்போம், தெளிவாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஓகே. இப்போது இதை என்னுடைய சைடு வியூ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா கூட நல்லா தான் இருக்குது. ஆம்லெட் டிஸ்பிளேவுக்கு உண்டான அம்சங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வெளியே வந்துடுவோம். கேமராவை பார்த்துருவோம் நம்ம நெக்ஸ்ட்டு. கேமரா குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பேக் கேமரா வந்துட்டு ஐம்பது எம்பிக்கு உண்டான பேக் கேமரா கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்துட்டு Sony O S O I S sensor use பண்ணியிருக்காங்க. அதனால் வந்துட்டு இந்த கேமரா எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபோட்டோ எடுத்து பார்த்துருவோம். அதே போல் ஃபோர் கே வீடியோவும் இதில் வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஏன்னா டி டூவில் வந்து ஃபோர் கே வீடியோ எடுக்க முடியல, அதை கொடுத்து எங்களை ஏமாற்றிட்டாங்க. நாங்கள் டி டூவும் யூஸ் பண்ணுறோம், எங்கள் ரிலேஷன் யூஸ் பண்ணுறாங்க. இந்த விவோ டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஃபோர் கே வீடியோ எடுக்க முடியல. அதே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் பண்ணல. அதே இப்போ இந்த டி டி த்ரீயில் வந்துட்டு ஃபோர் கே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நானும் இப்போ எடுத்து பார்த்துட்டேன். ஃபோர் கே வீடியோ வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. அதே போல் ஃபோர் கே வீடியோவும் எடுக்க முடியுது இதில். அதனுடைய வீடியோவும் இதில் பாருங்கள் இப்போ. ஆனால் இப்போ இந்த டி டூவில் வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்கள் ரிலேஷன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து நிறைய எப்படி சொல்கிறதுனா இந்த மொபைலே வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லலாம். டி டூவும் டி த்ரீயோடைய கம்பேரிசன் வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இதனுடைய மைனஸ் பாயிண்ட் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மொபைலோடைய கேமரா டெஸ்டிங் பார்த்துடலாம் வாங்க. ஒவ்வொன்றா வந்து இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். ஃபோட்டோ, வீடியோ அண்ட் எல்லாமே டெஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. இப்போது இந்த மொபைல் வந்துட்டு பேக் கேமராவில் வந்து நாம் ஐம்பது எம்பிக்கு உண்டான பேக் கேமராவில் நம்ம எடுத்திருக்கோம். ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குது, வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இப்போ நம்ம இது வந்துட்டு பேக் கேமராவில் எடுத்தோம். ஐம்பது எம்பிக்கு உண்டான மெகா பிக்சல் எடுத்திருக்கோம் இந்த ஃபோட்டோவை. இது எப்படி இருக்குது அப்படின்றது பாருங்கள். இமேஜ் வந்துட்டு இந்த கேமராவில் இவ்வளோ தான் வந்திருக்கு. இது இது பேக் கேமரா இது. அதே போல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இமேஜும் பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றது. ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து ஆயிரத்தி எண்பது இந்த குவாலிட்டியில் வந்து இந்த செட்டிங்கில் வச்சு நம்ம இதை எடுத்திருக்கோம். இதனுடைய ஷேக் ஷேக் அண்ட் மூவ்மெண்ட்டும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ வந்து தெளிவாக இருக்குது, ஆனால் வந்து லைட்டாக ஷேக் இருக்குது இதில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபோர் கே வீடியோ எடுத்திருக்கேன். ஃபோர் கேயில் வந்துட்டு ஆன்டி ஷேக் இந்த மோடை ஆன் பண்ணி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இதில் வந்து லைட்டாக வந்து ஷேக் இல்லாத மாதிரி தான் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபோர் கே வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்டுக்காக தான் வாங்கியிருக்கு. இதனுடைய பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபதாயிரம் ரூபாய். இந்த இருபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுக்கு இந்த மொபைல் வந்து ஒர்த்தா இல்லையான்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபதாயிரம் ரூபாய் மொபைலுக்கு இது வந்து ஒர்த் இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த விவோ டி த்ரீ மொபைல் வந்துட்டு கேமிங்க்கெலாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் இதனுடைய கேமிங் ரிவ்யூலாம் வேணும் அப்படின்னாக்கா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.